இப்போ இணையத்துல பயங்கர ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்க ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆலியா மானசாவும் அவங்களோட மாமியாரை பத்தின விஷயம்தான். ஆலியா மானசா ஓப்பனாவே ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, என்னோட கெரியரே நான் என் மாமியாருக்காக விட போறேன் அப்படின்னு சொல்லி பயங்கரமான ஒரு டாக் சொல்லியிருக்காங்க. என்ன ஆச்சு, என்ன சொன்னாங்க அப்படின்றது இந்த வீடியோல நம்ம இப்ப பார்க்கலாம். Serial actress Alaya Manasa and serial actor Sanjeev ரெண்டு பேருமே வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. எத்தனையோ கப்புள்ஸ் இருந்தா கூட இவங்க வந்து எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்டான கப்புள்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். இவங்க வந்து அவங்களோட லைஃப்பை ரொம்ப அழகாகவே அவங்களோட ரெண்டு பசங்களோட எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. அப்பப்போ அவங்களோட ஃபோட்டோஸ், அவங்க குழந்தைங்களோட ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து அவங்களோட சோஷியல் மீடியா பக்கத்தில் வந்து இது ஷேர் பண்ணிட்டே இருப்பாங்க. ரீசெண்டாக கூட இவங்க ஒரு கான்ட்ரவர்சியில் வந்து சிக்கினாங்க. என்ன அப்படின்னா, ஆலியா மானசாவோட பேரை சொல்லி ஆன்லைன் ட்ரேடிங்ல வந்து நீங்க இன்வெஸ்ட் பண்ணுங்க, அவங்கள வீடு வாங்கினதுக்கு, இந்த பங்களா கார் எல்லாம் வாங்கினதுக்கு முக்கியமான காரணமே இந்த ஆன்லைன் ட்ரேடிங் தான் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து இந்த மாதிரி திருட்டுத்தனமான வேலையெல்லாம் செஞ்சு அவங்களோட பேர் ரொம்பவே டேமேஜ் ஆச்சு. அவங்களும் சைபர் கிரைம்ல போய் கேஸ் கொடுத்து அந்த கேஸும் வந்து இப்போ வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணி அதுக்கப்புறம் தான் அந்த விஷயத்துல இருந்து வெளியில வந்தாங்க. இப்போ இவங்களும் இவங்களோட மாமியாரும் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அதுல ரொம்பவே நிறைய விஷயம் ஷேர் பண்ணாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் இன்னைக்கு இவ்வளவு நல்லா இருக்கேன், இந்த அளவுக்கு இருக்கேன், இந்த அளவுக்கு ஒரு பொசிஷன்ல இருக்கேன் அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் என்னோட மாமியார் தான். நான் வந்து சஞ்சீவை கல்யாணம் பண்ணிட்டு வந்த உடனே அடுத்தடுத்து ரெண்டு குழந்தைகள் வந்து எனக்கு பிறந்தாங்க. ரெண்டு குழந்தைகள் பிறந்த அப்போ கூட நான் எப்பவுமே வந்து என்னோட கெரியர்ல வந்து ஒரு ஸ்டாப் விட்டதே கிடையாது. மிஞ்சி மிஞ்சி போனா நான் எடுத்தது வந்து ஒரு மாசம் தான் அதிகபட்சம் இதுவா இருக்கும் குழந்தைக்காக நான் ரெஸ்ட் எடுத்தேன். ஆனா அதுக்கு மேல நான் ரெஸ்ட் எடுக்கவே இல்லை. ஆனாலும் என்னோட குழந்தைங்க இவ்வளோ நல்லா வளர்றாங்க அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் என்னோட மாமியார் தான். அவங்க எப்பவுமே எதுக்குமே எனக்கு நோ சொன்னதே கிடையாது. நான் எப்போனாலும் எதுனாலும் அவங்க வேலைக்கு போ அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஒரு நாள் அவங்களுக்கு வந்து கை வேலையே செய்யல. அன்னைக்கு வந்து கூட நான் வந்து வேலைக்கு போகட்டுமா அப்படின்னு கேட்டப்போ வந்து அவங்க கை வேலை செய்யல அப்படின்றத சொல்லாமையே நீ வேலைக்கு போயிட்டு வாமா அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அந்த விஷயம் தெரிஞ்சோடனே ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. நீங்க சொல்லியிருந்தா நான் இருந்திருப்பல்லம்மா, இல்ல வேலைக்கு ஒரு ஆளாச்சும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னதுக்குமே வந்து அவங்க இல்லம்மா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு ரொம்பவே தன்மையா சொன்னாங்க. இப்படி ஒரு மாமியார் கிடைச்சதுக்கு நான் ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும். இப்போ அவங்க வந்து எனக்கு உடம்பு முடியல, நீ வேலையை விட்டு நில்லு அப்படின்னு சொன்னாங்கன்னா நான் வேலையை விட்டு நின்னுடுவேன். நான் அதுக்கப்புறம் வேலைக்கு போகவே மாட்டேன். ஏன்னா என் மாமியார் வந்து என் குழந்தைங்களை வளர்க்குறதா இருக்கட்டும், இல்லை என்ன என்னோட கணவர் எல்லாருமே பாத்துக்கிறதா இருக்கட்டும், அவங்க தான் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்காக என்னோட கெரியரையும் நான் சாக்ரிஃபைஸ் பண்றதுக்கு தயாரா இருக்கேன். எனக்கு என் குடும்பம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி ஆலியா மானசா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நான் வந்து அவார்டு வாங்கியிருக்கேன், ஒரு நல்ல ஹீரோயின் பேர் எடுத்திருக்கேன், நான் அடுத்தடுத்தது எனக்கு ப்ராஜெக்ட்ஸ் வருது, அதுலயும் நான் வந்து எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுமே இல்லாம ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்றனா அதுக்கு முக்கியமான காரணம் என்னோட மாமியார் மட்டும்தான். நான் இன்னும் முன்னேறுவேன், ஆல்ரெடி முன்னேறி இருக்கேன், இதுக்கப்புறமும் நான் முன்னேறுவேன் அப்படின்னா எனக்கு பேக் பண்ண என் மாமியார் தான் இருப்பாங்க. மாமியாருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா நான் அம்மாவா இருந்து அவங்கள பார்த்துப்பேன் அப்படின்னு ரொம்பவே அழகா இந்த விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி சினிமா நியூஸ் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா Screen Talkies சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.